வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா நக்கலமுத்தன்பட்டி. அதில் வந்து 2 ஏக்கர் 15 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 9 கிலோமீட்டர் தூரம் வரும். அதேமாதிரி கோயில்பட்டி டு திருவேங்கடம் ரோட்டில் வந்து இளையசந்திரம் தாண்டி நக்கலமுத்தன்பட்டி, அந்த ஊர்லேருந்து சோலார் பாதையில் 2 கிலோமீட்டர் சோலார் பாதையில் போகணும். இந்த நிலத்துக்கு வந்து டோட்டலாக 2 ஏக்கர் 15 சென்ட் நல்லா அருமையான லொக்கேஷனில் இருக்குது. சோலார் பக்கத்துலேயே இருக்குது. இது கரிசல் மண் பூமி, மானாவாரி நிலம். விளைச்சல் வந்து நல்லா அருமையாக வரும். டோட்டலாக 2 ஏக்கர் 15 சென்ட். பார்ட்டி வந்து ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 8,000ன்னு சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் 8 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 8 லட்சம், சென்டு 8,000 ரூபா. டோட்டலாக 2 ஏக்கர் 15 சென்ட். அதாவது எல்லாருமே வந்து 1 ஏக்கர் 2 ஏக்கர் அது மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கர் வந்து கேட்குறீங்க. இது வந்து கம்மியான ஏக்கரை தான் இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you friends.